அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு மிக முக்கிய செய்தி, இதை படிக்கிறேன், கேட்பீராக. மஹல்காம் தாக்குதல், என்ஐஏ விசாரணைக்கு உதவிய வீடியோ எடுத்தவர் யார்? மஹல்காம் தாக்குதலில் புகைப்படக்காரர் எடுத்த வீடியோ தேசிய புலனாய்வு முகமை விசாரணைக்கு உதவிகரமாக அமைந்துள்ளது. ஒரு நல்ல செய்தி கிடைத்திருக்கிறது. இந்த செய்தி தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கிறது. தொடர்ந்து நான் படிக்கிறேன், கேட்பீராக. பயங்கரவாதிகளின் தாக்குதலுக்கு பயந்து மரத்தின் மீது ஏறி மறைந்து கொண்ட புகைப்படக்காரர் முழு சம்பவத்தையும் வீடியோ பதிவு செய்துள்ளார். அந்த வீடியோவை கொண்டு பயங்கரவாதிகள் மற்றும் அவர்களுக்கு உள்ளூரில் உதவியவர்கள் குறித்து அதிகாரிகள் விசாரணையை தொடங்கியுள்ளனர். ஜம்மு காஷ்மீரின் பஹல்காம் பகுதியில் உள்ள பைசாரன் பள்ளத்தாக்கில் உள்ள சுற்றுலா தலத்தில் கடந்த செவ்வாய்க்கிழமை ஏப்ரல் 22ஆம் தேதி பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் 26 சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்டனர். மேலும் 3 தமிழர்கள் உட்பட 17 பேர் காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இந்த சம்பவம் உலகம் முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. பல்வேறு தலைவர்கள் இச்சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்தனர். உதவிகரமாக அமைந்த வீடியோ. தாக்குதல் நடந்த இடத்தில் கடந்த புதன்கிழமை முதல் முகாமிட்டுள்ள என்ஐஏ அதிகாரிகள் குழுக்கள் பயங்கரவாதிகள் பைசாரன் பள்ளத்தாக்கின் புல்வெளிகளில் நுழைந்தது எப்படி, அவர்களுக்கு உள்ளூரில் உதவியவர்கள் யார் என்பது போன்ற ஆதாரங்களை தேடும் பணியை தீவிரப்படுத்தியுள்ளனர். இந்த நிலையில் தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகளின் விசாரணைக்கு அப்பகுதியை சேர்ந்த புகைப்படக்காரர் எடுத்த வீடியோ பெரும் உதவியாக அமைந்துள்ளது. பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்த தொடங்கிய போது அப்பகுதியில் இருந்த புகைப்படக்காரர் தன் உயிரை காத்துக்கொள்வதற்காக அப்பகுதியில் உள்ள மரத்தின் மீது ஏறி மறைவாக அமர்ந்துள்ளார். எனினும் அப்பகுதியில் நடந்த முழு தாக்குதலையும் தன்னுடன் இருந்த கேமராவில் வீடியோவாக பதிவு செய்துள்ளார். இந்த வீடியோவை கொண்டு அதிகாரிகள் விசாரணையை தொடங்கியுள்ளனர். அதில் இரு குழுக்களாக பயங்கரவாதிகள் நுழைந்து தாக்குதல் நடத்தியது, அவர்கள் பதுங்கி இருந்தது உள்ளிட்ட பல கோணங்களில் விசாரணையை தீவிரப்படுத்தியுள்ளனர். மேலும் சுற்றுலா பயணிகளிடமிருந்து தாக்குதலின் போது 2 செல்போன்களை பயங்கரவாதிகள் வாங்கியுள்ளனர். அந்த சம்பவமும் வீடியோவில் பதிவாகியுள்ளன. அந்த செல்போன்கள் குறித்த தரவுகளை தேடும் பணிகளிலும் ஈடுபட்டுள்ளனர். அந்த இரு செல்போன்களும் பிறகு பயன்படுத்தப்பட்டதா, எங்கு தொடர்பு துண்டிக்கப்பட்டது என்ற கோணத்திலும் விசாரணையை தீவிரப்படுத்தியுள்ளனர். மேலும் சம்பவம் நடந்த இடத்தில் AK-47 மற்றும் M4 ரக துப்பாக்கி தோட்டாக்களை உள்ளடக்கிய உரைகளை அதிகாரிகள் கண்டறிந்துள்ளனர். ஆப்கான் போர் முடிவுக்கு வந்த பிறகு M4 ரக துப்பாக்கிகளை பாகிஸ்தான் தீவிரவாதிகள் பயன்படுத்த தொடங்கியதாக அதிகாரிகள் கூறுகின்றனர். இதில் மேலும் ஏதேனும் தகவல்கள் கிடைக்கிறதா என்ற விசாரணையும் நடைபெற்று வருகிறது. இந்த வீடியோவின் அடிப்படையில் பார்க்கும்போது பயங்கரவாதிகளுக்கு உள்ளூர் தொழிலாளி யாரோ ஒருவன் உதவி கிடைத்துள்ளதாக தெரிவதாக அதிகாரிகள் கூறுகின்றனர். அவரே பயங்கரவாதிகளுக்கு வழிகாட்டி கூட்டம் அதிகமுள்ள இடங்கள் குறித்து கூறியிருக்கக்கூடும் எனவும் குறிப்பிடப்படுகின்றன. இந்த விசாரணையில் தடவியல் மற்றும் பிற நிபுணர்களின் உதவியுடன் NIA அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். நன்றி.